ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி நச்சு சாராய பலிகளை கண்டித்து போராட்டம் நடத்துகிறது என்றால் ஆளுங்கட்சிக்கும் அந்த கூட்டணி கட்சியாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் முரண் எழும். இது நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று அல்ல. தெரியாமல், விவரம் தெரியாமல் நாம் செய்யவில்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆனால் அப்படி எழுகிற முரணை விட பாதிக்கப்பட்ட மக்களின் கண்ணீர் முக்கியமானது. அவர்களுக்கான உணர்வை பிரதிபலிக்க வேண்டியது நம்முடைய கடமை. மக்கள் நலனா சிறுத்தைகளின் கட்சியின் நலனா என்றால் மக்கள் நலனே பிரதானமானது. மது பழக்கம் மக்களிடையே இருக்கிறது, எனவே மதுவை ஒழிக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே அகில இந்திய அளவில் இது குறித்து ஆய்வு செய்வதற்காக மதுவிலக்கு ஆலோசனை குழு ஒன்று காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே போடப்பட்டு அதிலே சில உறுப்பினர்கள் எல்லாம் பேசுகிற போது ஒருவர் எழுந்து சொன்னாராம், அதெல்லாம் எப்படி வந்து நீங்க மதுவை ஒழிக்க முடியும்? மதுவை ஒழிச்சா இந்த சாதாரண வேலையில செய்யறவன்லாம் எப்படி வேலை செய்வான்? கக்கூஸ் கழுவுறவனுக்கு மது வேணும், குடிச்சிட்டு தான் வேலை செய்வான். சாக்கடையில இறங்குறவனுக்கு குடிக்காம எப்படி சாக்கடையில இறங்குவான்? குடிச்சிட்டு தான் சாக்கடையில இறங்க முடியும். மரம் ஏறுறவன், மரம் வெட்டுறவன், கடுமையான உடல் உழைப்பு செய்யறவன், இழிவான தொழில்களை செய்யறவன், பிணத்தை சுடுறவன், இவெல்லாம் குடிச்சாதான் வேலை செய்ய முடியும். அதனால் மதுவை ஒழிப்பதற்கு எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். ஸ்ரீமன் நாராயணன் என்பவர் தலைமையிலே அந்த குழு அமைக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் போன்றவர்கள் இந்த விமர்சனங்களை கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். என்ன பேச்சு இது? தேவதாசி முறையை ஒழிக்கக்கூடாது என்று ஒரு கும்பல் பேசியது. தேவதாசி முறை என்பது ஆண்களின் இச்சைக்கு இந்த தொழிலை செய்வதற்கென்றே சில பெண்கள் பரம்பரை பரம்பரையாக செய்து வருகிறார்கள். அம்மா, அம்மாவுடைய மகள், பிள்ளை, இவர்கள் வருமானத்திற்காக பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு தாசி தொழிலை செய்து வருகிறார்கள். இது ஒழிக்கப்பட வேண்டும், இதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். அப்போ ஒருத்தர் எழுந்துச்சு பேசினான், இதை ஒழிச்சிட்டா குடும்பத்து பெண்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க சில ஆண்களால. எங்க குடும்பத்து பெண்களை எல்லாம் பாதுகாக்கணும்னா இந்த தாசி குலம் இருந்துதான் ஆகணும்னு பேசினான். இப்போ ஒருத்தர் எழுச்சி கேட்டாரு, இவ்வளவு காலம் எங்க எங்க சமூகத்தை சார்ந்த பெண்கள் அதை செஞ்சாங்க, கொஞ்ச காலம் உங்க சமூகத்தை சார்ந்த பெண்கள் அதை செய்யட்டும்.
அப்புறம் தான் வாயை மூடிட்டு உட்கார்ந்தான். இதெல்லாம் சமூகத்தில் அப்போது அவ்வப்போது நடந்திருக்கிற முரண்கள், மோதல்கள். எளிய மக்கள் தானே குடிக்கிறார்கள், குடிக்கட்டும் என்றவன் நினைக்கிறான். உழைக்கிற மக்கள் தானே குடிக்க அடிமையாகிறார்கள், ஆகட்டும் என்றவன் கருதுகிறான். குடி நோயாளிகளாக மாறினால் நமக்கென்ன என்று அவன் நினைக்கிறான். அப்படிப்பட்டவர்கள் சட்டம் வேண்டாம் என்றுதான் சொல்லுவார்கள், மதுவை ஒழிக்க முடியாது என்றுதான் சொல்லுவார்கள். நாம் அப்படி பேச முடியாது. நாம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் என்று குரல் எழுப்பக்கூடிய இயக்கத்தை சார்ந்தவர்கள். அவன் ஒரு மூணாவது அடுக்கில் ரெண்டாவது அடுக்கில் இருக்கிறான். அவனுக்கு கடைநிலை அடுக்கில் இருக்கிற பெருங்குடிகளை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. நாம் கடைசிக்கும் கடைசியாக கிடக்கிறோம். நம்மிலிருந்து எல்லாவற்றையும் நாம் பார்க்கிறோம். எனக்கும் அந்த உரிமை வேண்டும் என்று கேட்கிற அந்த உணர்வு விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமே வர முடியும். இந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகளால் மட்டும்தான் அழுத்தமாக பேச முடியும். இதை நாம் அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். கள்ளக்குறிச்சியிலே நடந்த அந்த சாவு, எல்லோரையும் போல் நான் போய் நின்று ஒரு அரை மணி நேரம் பார்த்துவிட்டு ஒரு பேட்டியை கொடுத்து விட்டு வரவில்லை. பகல் இரவு என்று இரண்டு நாள் அங்கேயே நான் தங்கியிருந்து ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளேயும் பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் சந்தித்து அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை செவிமடுத்து கேட்டு, அவர்கள் வடித்த கண்ணீரை பார்த்து நெக்குருகி நெஞ்சுருகி அந்த இடத்திலிருந்து நான் அறிவித்ததுதான் சென்னையில் நச்சுச்சாராய பலிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி நச்சு சாராய பலிகளை கண்டித்து போராட்டம் நடத்துகிறது என்றால் ஆளுங்கட்சிக்கும் அந்த கூட்டணி கட்சியாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் முரண் எழும். இது நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒன்றல்ல. தெரியாமல், விவரம் தெரியாமல் நாம் செய்யவில்லை. ஆனால் அப்படி எழுகிற முரணை விட பாதிக்கப்பட்ட மக்களின் கண்ணீர் முக்கியமானது. அவர்களுக்கான உணர்வை பிரதிபலிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதில் நமக்கு எந்த சமரசமும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த இந்த மூன்று மூன்றரை ஆண்டுகளில் ஆளும் கட்சி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தியிருக்கிற போராட்டங்கள் எத்தனை எத்தனை.
மக்களுக்காக போராடுவது என்பது நம்முடைய உரிமை குரல். ஆளுங்கட்சி கூட்டணியிலே நீடிப்பது என்பது தேசிய அளவிலான மாநில அளவிலான அரசியல் நிலைப்பாடு. அது பெரிய முடிவு, இது சின்ன சின்ன முடிவு. தேர்தல் கூட்டணி தொடர்பாக நாம் எடுக்கிற நிலைப்பாடு என்பது வேறு. அந்த கூட்டணியிலே நீடிப்பது அல்லது நீடிக்க வேண்டாம் என்று நாம் முடிவெடுப்பது என்பது வேறு. அது மிகப்பெரிய ஒரு முடிவு. அந்த முடிவை நாம் எடுக்கிறோம்னு சொன்னா அதனால் வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாவற்றையும் அடுத்த பல பத்தாண்டுகளுக்கு எப்படி அது நிகழும் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் எடுக்க முடியும். அதுதான் தேர்தல் தொடர்பான நிலைப்பாடு, தேர்தல் கூட்டணி தொடர்பான நிலைப்பாடு. ரெண்டும் ஒண்ணு கிடையாது. நாமக்கல்ல போராட்டம் நடத்துறோம் காவல்துறையை கண்டித்து. ஓசூர்ல போராட்டம் நடத்தணும், பத்தாயிரம் பேரை திரட்டி காவல்துறை படுகொலைகளை மூடி மறைக்கிறது என்று கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். திருநெல்வேலியில் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெறுகிற தொடர் படுகொலைகளை கண்டித்து ஐயாயிரம் பேருக்கு மேல் திரட்டி போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். கள்ளக்குறிச்சியிலே ஸ்ரீமதி இந்த மாணவி படுகொலையை கண்டித்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுத்தைகளை திரட்டி போராட்டம் நடத்தி இருக்கிறோம். கள்ளக்குறிச்சி சாவு போராட்டம் நடத்தி இருக்கிறோம். வேங்கைவயல் பிரச்சனைக்கு போராட்டம் நடத்தி இருக்கிறோம். ஓஎன்ஜிசி சம்பந்தமான தோழமை கட்சிகள் முன்னின்று ஒருங்கிணைத்த போராட்டங்களில் பங்கேற்றிருக்கிறோம். ஆசிரியர்கள் நடத்துகிற அரசுக்கு எதிரான பல போராட்டங்களில் நாம் பங்கேற்றிருக்கிறோம். அரசு ஊழியர்கள் நடத்துகிற அரசுக்கு கோரிக்கை வைக்கிற அல்லது கண்டிக்கிற பல போராட்டம். ஆளும் கட்சியாக இருக்கிற திமுக, நமது கூட்டணி தலைமை வகிக்கிற திமுக வருத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும் என்பதை யூகிக்க முடியாதா? திருமாவளவனால், விடுதலை சிறுத்தைகளால். மக்கள் நலனா சிறுத்தைகளின் கட்சியின் நலனா என்றால் மக்கள் நலனே பிரதானமானது. அந்த அடிப்படையில் தான் நாம் முடிவுகளை எடுக்கிறோம். கள்ளச்சாராய சாவு நிகழ்ந்தவுடன் அந்த பகுதிக்கு சென்று நான் பார்த்தவுடன் அந்த போராட்டத்தை நான் அறிவித்தேன். பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்ற அந்த மாநாட்டில் தான் செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் பிறந்த நாளில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்று நான் அறிவித்தேன். அப்போது கூட இப்படி ஒரு மாநாடு நடத்தினால் அது இப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை யூகிக்க முடியாமல் இல்லை, யூகித்தோம்.
இதை நம்முடைய கொள்கை பகைவர்கள் ஒரு சாக்காக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதும் நமக்கு தெரியும். இந்த முரணை கூர்மைப்படுத்தி நமக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையிலே ஒரு விரிசலை ஏற்படுத்துவதற்கு முயற்சிப்பார்கள் என்பதும் நமக்கு தெரியும். ஆனால் அதற்காக மாநாட்டை நாம் நடத்தாமல் இருக்க முடியாது. நாடு தழுவிய ஒரு பிரச்சனையாக இதை பேசுபடு பொருளாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு கட்சியின் குரலாக இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களின் குரலாக இது ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாநாடு. அதை விட இது மகளிர் குரலாக ஒலிக்க வேண்டும், பெண்களின் குரலாக ஒலிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதனால்தான் பத்தாம் தேதி பேட்டி கொடுக்கிற போது ஒரு காமன் அப்பீல், ஒரு பொதுவான அறைகூவல் என்று நான் சொன்னேன். அதை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் அரசியல் முதிர்ச்சி தேவை, ஒரு பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி என்பது தேவை. Common appeal for all. Tamil Nadu அரசியல் எப்படி பிளவுபட்டு கிடக்கிறது என்றால், அதிமுக கூட்டம் அம்மா ஜெயலலிதா இருக்கிற வரையிலும் போட்டோ எடுக்கிறதுக்கே பயப்படுவாங்க. அந்த அம்மா போயஸ் தோட்டத்தில் உட்கார்ந்துருக்கும். இவன் எங்கேயோ ஒரு ஒன்றிய செயலாளர் திருமண நிகழ்ச்சியில் இருப்பான். இன்னொரு கூட்டணிக்காரன் வந்து பக்கத்தில் நின்னா ஓட்டம் பிடிச்சிருவாங்க. போட்டோ பிடிக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது. ஏய், அந்த கூட்டணி கட்சிக்காரன் வராயா, ஓடு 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 ஓடு, வண்டி எடுத்துட்டு. இந்த கலாச்சாரம் தமிழ்நாட்டு அரசியலிலே இருக்கு. எந்த கூட்டணியிலும் இருக்கலாம், நண்பர்களாக ஒருவருக்கொருவர் கை கொடுத்து கைகுலுக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த முதிர்ச்சியான கலாச்சாரம் ஏன் தமிழக அரசியலில் இல்லை?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.